கீழடி அகழாய்வு 8 ஃபேஸை கடந்து இப்பவும் நடந்துட்டு இருந்தாலும் பல தடைகள் ஆரம்ப காலத்திலிருந்தே இருக்கு. பல முறை இந்த அகழாய்வு நிறுத்தப்பட்டது. இந்த அகழாய்வை தொடங்கி வச்சு வெற்றிகரமா முன்னெடுத்தின அமர்நாத் ராமகிருஷ்ணனை இடம் மாத்தினது. அவர் சப்மிட் பண்ண 900 பேஜ் ரிப்போர்ட்டை 2 வருஷமா இன்னும் ASIன்னு சொல்லப்படுற ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா வெளியிடாம இருக்கிறது. அவர் ரிப்போர்ட்ல கிமு 8ஆம் நூற்றாண்டிலிருந்து 5ஆம் நூற்றாண்டு வரை இருக்கிற விவரங்களை நியாயப்படுத்த மேலும் எவிடன்ஸ் கேட்கறதுன்னு ஏகப்பட்ட ப்ராப்ளம்ஸ். அமர்நாத் எந்தவித மாற்றத்தையும் பண்ண தயாரா இல்லைன்னு சொன்னாலும் நமக்கு தெரிய வேண்டிய விஷயம், ஏன் ரிப்போர்ட்டை வெளியிட தயங்குறாங்க? எல்லாரும் சொல்றது மாதிரி கீழடியில கிடைச்ச தொல்பொருட்கள் கிமு 6ஆம் நூற்றாண்டுக்கும் கிபி 1ஆம் நூற்றாண்டுக்கும் இடைப்பட்ட காலத்தை சேர்ந்தது. இது இந்தியாவின் நகர நாகரீகம் சிந்து சமவெளிக்கு பிறகு நார்த் இந்தியாவில் மட்டும் இல்லை, சவுத் இந்தியாலையும் இருந்திருக்கு அப்படிங்கிறத உறுதிப்படுத்துது. இதை மறைக்கத்தான் இந்த பாலிடிக்ஸா இருந்தா அது பெரிய முட்டாள்தனம். ஏன்னா கீழடி ஃபைண்டிங்ஸால நார்த் இந்தியாவை விட சவுத் இந்தியா பெருசுனோ, சவுத் இந்தியாவை விட நார்த் இந்தியா பெருசுனோ அர்த்தம் கிடையாது. இந்தியாவில் பல இடத்துல நகர நாகரீகம் இருந்ததுங்கிறது உலகத்துக்கு தெரிய வரும். அதுதான் முக்கியம்.